சசி ஆதரவு முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நம்பிக்கை வாக்கெடுப்புல வாக்களித்த paneerselvam உட்பட பதினோரு எம்எல்ஏக்களோட பதவி பறித்தே தீரணும்னு சசிகலா ஜெயில சபதம் எடுத்திருக்காங்க போல. முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு பெரும்பான்மை எம்எல்ஏக்களோட ஆதரவு இருக்கிறதா எம்எல்ஏக்களோட ஆதரவு கடிதத்தை ஆளுநர் கிட்ட கொடுத்து ஆட்சி அமைக்க உரிமை கேட்டிருந்தாரு. இதையடுத்து ஆளுநர் எடப்பாடிக்கு அழைப்பு விடுக்க அவர் ஆட்சி அமைத்தாரு. அப்ப ஆளுநர் பதினைந்து நாட்கள் அவகாசம் கொடுத்து அதுக்குள்ள சட்டசபையில நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்து தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. இதையடுத்து சட்டமன்றம் கூடுறதுக்கு முன்னாடி அரசு கொறடா ராஜேந்திரன் அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் கடிதம் அனுப்பியிருக்காரு. அந்த கடிதத்துல அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாரும் சட்டமன்ற சிறப்பு கூட்டத்துல கலந்துகிட்டு அரசுக்கு ஆதரவா வாக்களிக்கணும்னு உத்தரவிட்டிருந்தாரு. சட்டசபையும் கூட்டப்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா நூத்தி இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் ஆதரவளிக்க ஓ paneerselvam உட்பட அதிமுக எம்எல்ஏக்கள் பதினோரு பேர் எதிராக வாக்களிச்சாங்க. எம்எல்ஏ சரவணகுமார் வாக்களிக்காம ஊர் திரும்பிட்டாரு. இந்த நிலையில இவங்க பன்னிரண்டு பேர் மீதும் அரசு கொறடா உத்தரவை மீறியதால இவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா, இதனால இவங்களுடைய எம்எல்ஏ பதவி பறிபோகும்னு சொல்றாங்க. அப்படி அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் பட்சத்தில் இந்த பன்னிரண்டு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படும். அப்படி நடத்தினாங்கன்னா அது எதிர்கட்சிகளுக்கு சாதகமாயிரும். இதனால இந்த பன்னிரண்டு எம்எல்ஏக்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு எதிராக வாக்களிச்ச அதிமுக எம்எல்ஏக்கள் பதினோரு பேர் மீது உரிய நேரத்துல நடவடிக்கை எடுக்கப்படும்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் அரசு கொறடா தற்போது இந்த பன்னிரண்டு எம்எல்ஏக்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க ஆலோசனை நடத்திட்டு வர்றதா அதிமுக வட்டாரங்கள் சொல்லுது. இதுக்காக மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் அவர்கள் கிட்டக்க அரசு கொறடா ராஜேந்திரன் ஆலோசனை நடத்திட்டு வர்றதா தெரியுது. இதனால எந்த நேரத்திலையும் பன்னிரண்டு எம்எல்ஏக்கள் மீதும் நடவடிக்கை பாயலாம், இவர்களுடைய எம்எல்ஏ பதவி கூட பறிக்கப்படலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிறையில தன்னை சந்திக்க வந்த தினகரன் கிட்டக்க சசிகலா சீக்கிரமே பன்னீர் உட்பட எம்எல்ஏக்களோட பதவியை பறித்தே தீரணும்னு கடுமையா உத்தரவு போட்டிருக்கதா சொல்றாங்க. சசிகலா ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.